அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது குரு பகவானை பற்றி பேச இருக்கிறோம். இந்த ஆண்டு குரோதி ஆண்டு, சித்திரை புத்தாண்டு. இந்த சித்திரை புத்தாண்டில் சித்திரை பதினெட்டாம் தேதி பகல் ஒரு மணிக்கு குரு ப குரு பகவான் ஆரோகரண சுற்றிலே ரிஷபத்திற்கு வருகிறார். ஆரோகரண சுற்று என்றால் உச்ச வீடான கடகத்தை நோக்கிய பயணம். கடகத்தை அடைய இன்னும் ஒரே ஒரு வீடு மிதுனம்தான் இருக்கிறது. எனவே இந்த பெயர்ச்சி மாற்றம் வலிமையான பலம் வாய்ந்த மாற்றம், நாட்டிற்கும் செழிப்பையும் பலத்தையும் கொடுக்கும் பயிற்சி. பொதுவாகவே ஒருவருக்கு குரு வலிமையாக இருந்தால் உச்சமாகவோ ஆட்சியாகவோ பரிவர்த்தனையாகவோ சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்தால் அவர்கள் தலைமுறையில் ஒருவரோ பலரோ தானம் தர்மம் அறவழி நடந்திருந்தால் மட்டுமே நடக்கும் என்பதை அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எப்படி என்றால், ஒருமை ஒருமைக்கண் தான் செய்த தர்மம், ஒரு தலைமுறையில் தாங்கள் செய்த தர்மம் ஏழு தலைமுறைக்கும் வரும் என்று அந்த அர்த்தத்திலே வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அது அப்படியே நிரூபணமாகி கொண்டிருக்கும் பல தலைமுறைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதோடு அட்சதை போட்டு ஆசீர்வதிக்கும் இடத்திலெல்லாம் குரு இருக்கிறார். தனகாரகனாக இருந்து பல பேருக்கு தனம் பெருக வழிகாட்டிருக்கிறார். அட்சதை போட்டு ஆசீர்வதிக்கும் இடத்திலெல்லாம் குரு இருக்கிறார். தனகாரகனாக இருந்து பல பேருக்கு தனம் பெருக வழிகாட்டிருக்கிறார். அதொரு தனகாரகன் வருவாய் ரெவென்யூவையும் பெருக்க இருக்கிறார். குருவாய் வருவாய் தர அருள்வாய் குகனே என்கிறோமே, அதுபோல. அடுத்து ஜோடியாக்கிலே முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி முதல் ராசி. முத்தான பயிற்சி உங்களுக்கு. ஏன் ராசியிலிருந்து இரண்டாம் இடம் வருவதே அற்புதமான இடம். பொதுவாகவே மேஷத்தாரோடு வழக்காடாதே என்று பழமொழி உண்டு. ஏன்? மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய், இறுதியில் நீ வெல்வாய். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு பூமி பொன்னாகும் சிறப்பு. பல நூறு ஏக்கர் கொண்ட குறுநில மன்னரிலிருந்து சாமானியர்கள் வரை பூமி செல்வம் இல்லாதவர்கள் அரிது. ஒரு ஃப்ளாட்டாவது இல்லாதவர்கள் இருப்பதை நான் மிக அரிதாகத்தான் பார்க்கிறேன்.
அதோடு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கும் இந்த நேரத்தில் சனியும் பதினோராம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறார். மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் சனி இருப்பது மிகவும் சிறப்பு. அத்தோடு ராகு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலும் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் இருப்பது அஷ்டலட்சுமி யோகம். எதிர்ப்புகள் காணாமல் போகும். அதனால்தான் நீ வெல்வாய் என்று சொன்னோம். ஜென்ம குருவிலே அலைந்தது போராடியது அனைத்தும் இப்பொழுது வெற்றியாகும். குருவோடு ஒருங்கிணைந்து சனியும் ராகுவும் ராகு கேதுக்களும் வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதால். எனவே இரண்டாம் இட பயிற்சியாவதால் காசு பணம் துட்டு என வராத செல்வமெல்லாம் வர ஆரம்பிக்கும். குலதெய்வ வழிபாட்டை குறைவின்றி செய்வதோடு குன்றுதோறும் உள்ள குமரனை வழிபட்டு வாருங்கள். நன்மை நன்மைகள் நடைபெறும் அற்புதமான ஆண்டு இது. வாழ்த்துக்கள். அன்பான ரிஷபராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் முத்திரை பதிக்கும் பெயர்ச்சி. அது எப்படி ஜென்மத்திற்கல்லவா வருகிறது? உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதி புதன் சித்திரை பனிரெண்டிலே வக்கரம் நிவர்த்தியாகி முன்னோக்கி பயணப்பட்டு உங்கள் ராசியே பயணம் செய்ய ஆரம்பிக்கிறார். உங்கள் ராசியே காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாம் இடம், அதாவது தனஸ்தானம். அங்கு சந்திரனும் உச்சமாகவே இருக்கிறார். ரிஷபம் என்றாலே சந்திரன் உச்சம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் தன பஞ்சமாதிபதி புதனும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அதாவது திருமகளும் கலைமகளும் ஒன்று சேர்ந்திருப்பதைப் போல. அடுத்த வீட்டிலே குருவும் சந்திரனும். இவ்வளவு ஒளிமிக்க கிரகங்கள் இந்த மாதம் உங்கள் ராசியை சூழ்ந்திருப்பதால் ஜென்மகுரு வனவாசம் என்பார்களே, தனந்தேடி வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இன்னும் எடுக்கும் முயற்சிகளெல்லாம் அடுத்து வர இருக்கிற பயிற்சிகளில் உங்கள் இல்லத்தில் லட்சி லட்சுமி கடாட்சம் பெற இன்று எடுக்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி கொடுக்கும். அற்புதமான யோகம் பெற்ற பிள்ளைகளால் கல்வியும் கலையும் நர்த்தனமிடும். அதிலும் புதனோ சுக்கிரனோ நடைபெற்று கொண்டிருந்தால் உள்ளபடி மகிழ்ச்சி பெறும் ஆண்டின் துவக்கமாக இருக்கும். தொடர்ந்து வெற்றிகளும் வந்து கொண்டிருக்கும். வாழ்த்துக்கள். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியை பற்றிய அற்புத வாக்கு என்ன தெரியுமா? மிதுனத்தான் மெத்தனத்தான், ஆனால் மெத்த தனத்தான். தனது தனித்தன்மையாலேயே மெத்த தனத்தை சேர்த்து விடுவார்கள் என்பதுதான். பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கம்ப்யூட்டர் துறையிலே வேலை செய்பவர்கள், கமிஷன் பேசிஸிலே பொருள் சேர்க்கும் ஆற்றல் பெற்றவர்கள், இவர்களெல்லாம் மிதுன ராசி அன்பர்கள்தான்.
கமிஷன் பேசிஸிலே எப்படி பெரிய பொருள் சேர்க்க முடியும் என்ற கேள்வி வரலாம். இந்தியாவினுடைய மூன்றே மூன்று ரூபாயில் பதினொரு வயதில் கமிஷன் பேசிஸை கற்றுக்கொள்ள ஆரம்பித்த ஒரு ஒருவர் நாற்பது வயதிற்கு பின்பு இந்தியாவில் இருந்த அனைத்து பணக்காரர்களையும் முந்தி முதல் பணக்காரராக பல்லாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரர் ஆனார். அவர் பெயர்தான் வாரன் பஃபெட். எனவே கமிஷன் பேசிஸில் பணம் போடாமல் முதலீடு இல்லாமல் தொழில் புரிந்து மிக பெரும் வெற்றி பெறுவதிலே முதல் ராசி உங்கள் ராசி. உங்களுக்கு பதினொன்றாம் இடமான மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இந்த மாதம் வருகிறார். அது உங்களுக்கு விரயஸ்தானம். அதோடு சித்திரை பத்தாம் தேதி செவ்வாய் சனியை விட்டு விலகுவதும், உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் நிவர்த்தியாகி முன்னோக்கி பயணமாவதும், பஞ்சமாதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்திற்கு வருவதும், அதாவது சுபக்கிரகங்கள் புதன் சுக்கிரன் நல்ல நிலைக்கு வருவதும், அத்தோடு குருவும் சேருவதும் உங்களை ஒரு ஒளிமயமான வட்டத்தை ஏற்படுத்தி உங்களை பாதுகாக்கும், உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல இருக்கிறார். மேலும் வெற்றிகள் குவிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். இப்பொழுது எடுக்கும் முயற்சிகள் எல்லாம், அதாவது ஜென்ம விரய குருவில் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் அடுத்த பயிற்சியில் வெற்றியாக வெற்றி கனியாக மாறும். வாழ்த்துக்கள். அன்பான கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியை பற்றிய அற்புதமான அடைமொழி என்ன தெரியுமா? நண்டானுக்கு இடம் கொடில். அதாவது ஒரு இடத்தை பிடித்து விட்டால் அதிலிருந்து அசைக்க முடியாது, நண்டு பிடி என்கிறார்களே அதுபோல. அதே போல உங்கள் ராசி ஜல ராசி, சரராசி. சுறுசுறுப்பு, வேகம், விவேகம் உங்கள் சொத்து. கடகம் தாய்ஸ்தானம். எப்படி காலபுருஷ தத்துவத்திற்கு தாய்ஸ்தானமாக ஏன் வைத்தார்கள் தெரியுமா? காலபுருஷனின் தாய்ஸ்தானம் என்பதால் மட்டுமல்ல, நண்டு தனது மார்பில் நிறைய சிற்றறைகள் வைத்திருக்கும், அதற்குள் தனது குட்டிகளை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நண்டு நீரில் தானே இருக்கும். உங்கள் ராசியினர் சிலர் கடல் தாண்டி செல்பவர்கள். அதோடு ஆற்றோரம், நதியோரம், கடலோரம் பலம் பெறக்கூடியவர்கள். ஆளுமை சக்தியால் ஒரு தனி இடத்தை பிடித்து விடுவீர்கள். அதற்கு தகுந்தவாறு இந்த மாதம் குருவும் பதினோராம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அட்டமத்தில் சனி இருந்தாலும் குரு உங்கள் ராசியின் முக்கிய இடங்களான மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் இருள் போக்கி ஒளி கொடுக்கும். இருப்பினும் சனி அட்டமத்தில் இருப்பதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வண்டி வாகனங்களில் மற்றும் அனைத்திலும் விழிப்போடு செயல்படுங்கள்.
விழிப்போடு செயல்பட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பான சிம்ம ராசி அன்பர்களே, காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு சிம்மம். அதனால தான் ஒரு குடும்பத்தில் பையன் பிறந்தா சிங்கக்குட்டி பிறந்துட்டானியா என்கிறார்கள். குணத்தில் தங்கம், கொதித்தால் சிங்கம். அப்படிப்பட்ட உங்களுக்கு தற்சமயம் குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் எல்லாமே சுமாராகத்தான் இருக்கின்றன. குரு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ராகு கேதுக்கள் இரண்டு எட்டாம் இடத்திலே இருக்கின்றன. அதே நேரத்தில் கன்னி கேதுவும் மீன ராகுவும் ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தும் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார்கள் என்று சொல்லாவிட்டாலும் கூட நிச்சயமாக பெரிய சோதனையை கொடுக்க மாட்டார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். எனவே உங்களின் தன லாபாதிபதியாக புதன் இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று குரு பார்வை பெறுவது சிறப்பு. பணம் தடையின்றி புரளும். அதுவும் இருந்தாலும் இன்று எடுக்கும் கடினமான முயற்சிகள் அனைத்தும் லாபஸ்தானத்தை நோக்கி சுபக்கிரகங்கள் அணிவகுக்கும் நாள் விரைவில் வர இருக்கிறது. மேஷம், சிம்மம், தனுசு மூன்றுமே நெருப்பு ராசி. எனவே குலதெய்வம் வீரமான தெய்வமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தீபம் போட்டு வாருங்கள். தடைகள் நீங்கும், வெற்றிகள் வர ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பான கன்னிராசி அன்பர்களுக்கு, உங்கள் ராசி பாட படிக்க பலகலை பயில தேட சுகம் காண கற்கடகம் கன்னிக்கு அல்லாது மற்கடகத்திற்கு உண்டோ சொல்லு என்றார் நக்கீரர். கலைஞர்கள், கல்வியில் சாதனையாளர்கள், தொழில்துறையினர் நிறைய உள்ளனர். தற்சமயம் அட்டம குருவும் மாறி சித்திரை பதினெட்டு முதல் ஒன்பதாம் இடத்திற்கு நவம திரிகோணத்திற்கு வரப்போகிறார். எதிர்ப்புகளை வெல்லும் ஆறாம் இடத்தில் சனி. இவர் டிராஃபிக்கை ஒழுங்குபடுத்துவது போல உங்கள் வாழ்க்கை பாதையில் தடைகளை அகற்றி வெற்றிகளை அடைய செய்வார். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியது, இரட்டை ராசி அல்லவா, ஒரு வழியில் சென்று வெற்றிகளை அடைய வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு துறையில் கால் வைப்பது, ஒன்றை பாதியில் விட்டுவிட்டு அப்படியே இன்னொன்றுக்கு செல்வது, இதனால் சேர்த்த செல்வத்தை இழந்தவர்கள் பலர்.
திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகும். மேல் படிப்பு படிக்கச் செல்பவர்கள் தேடி போவார்கள். அதைத்தான் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்றார்களோ. நன்ற நல்ல வேலை வாய்ப்புக்காகவும் வெற்றிக்காகவும் அதை தேடிச் செல்வதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். பௌர்ணமி தோறும் கன்னியம்மன் ஆலயத்திற்கு விளக்கேற்றினால் வாழ்க்கை முழு நிலவு போல ஜொலிக்கும். வாழ்த்துக்கள்.